ஈலிங் கனகதுர்க்கையம்மன் ஆலயத்தின் கொரோனா வைரஸ் நிவாரண நிதி பட்டினி சாவிலிருந்து மீட்கும் பணிக்காக உங்களின் மேலான பங்களிப்பை நாடி நிற்கின்றோம்.
ஸ்ரீலங்காவில் கொரோனா தொற்றுக்குள்ளான மேலும் ஏழு பேர் தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். கொரோனா அச்சுறுத்தல் ஸ்ரீலங்கன் விமான பயணிகள் சேவை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நிலைமை மிக மோசம், தேர்தல் முக்கியமல்ல மஹிந்த. மூன்று மாதங்களுக்கு தேர்தல் என்ற பேச்சே வேண்டாம், சஜித் வலியுறுத்து. வடகொரிய அதிபர் மீண்டு வராவிட்டால் அடுத்து என்ன? மர்ம தேசத்தில் நடக்கப் போகும் நகர்வுகள் தொடர்பில் வெளியான தகவல். ஐந்து வருட ரகசிய திட்டம், உலகமே கொரோனாவினால் ஸ்தம்பித்துள்ள நிலையில் சீனா எடுத்த புதிய நடவடிக்கை, முக்கிய தகவல். பைத்தியக்கரத்தனமாக செயற்பட்ட வுஹான் விஞ்ஞானிகள், உலகின் பிரபலமான பேராசிரியர் வெளியிட்ட உண்மைகள். ஸ்ரீலங்காவில் கொரோனா வைரஸ் தொற்றுக்குள்ளான மேலும் ஏழு பேர் இன்றைய தினம் பூரணமாக குணமடைந்து வீடு திரும்பியுள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை இதுவரை நானூற்று இருபது பேர் இலங்கையில் கொரோனா நோயாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர் எனவும் அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கொரோனா தொற்றுக்குள்ளான ஏழு பேர் இதுவரை உயிரிழந்த போதும் தற்போது வரை நூற்று பதினாறு பேர் பூரணமாக குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தற்போது இருநூற்று தொன்னூற்று ஏழு பேர் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கொரோனா வைரஸ் அச்சுறுத்தல் நிலைமையினால் ஏற்கனவே இடைநிறுத்தப்பட்ட ஸ்ரீலங்கன் பயணிகள் சேவை மே பதினைந்தாம் தேதி வரை இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவில் கொரோனா தொற்று ஏற்பட்டதனை அடுத்து கொரோனா தொற்றை கட்டுப்படுத்துவதற்காக நாடு தழுவிய ரீதியில் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டதுடன் விமான போக்குவரத்துகளும் இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் தற்போது ஸ்ரீலங்காவில் கொரோனா தொற்று சடுதியாக அதிகரித்து வருகின்றது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் நூறு கொரோனா வைரஸ் தொற்று நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். முதல் நூறு நோயாளர்கள் பதிவாவதற்கு சுமார் ஐம்பத்தி ஏழு நாட்களும், இரண்டாவது நூறு நோயாளர்கள் பதிவாவதற்கு பத்தொன்பது நாட்களும், மூன்றாவது நூறு நோயாளர்கள் பதிவாவதற்கு எட்டு நாட்களும் கடந்துள்ளன. இவ்வாறு ஸ்ரீலங்காவில் கொரோனா தொற்று அதிகரித்து வருவதனால் ஏற்கனவே இடைநிறுத்தப்பட்ட ஸ்ரீலங்கன் பயணிகள் சேவை மே பதினைந்தாம் தேதி வரை இடம்பெறாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா வைரஸினால் இலங்கையின் நிலைமை மிகவும் மோசமடைந்துள்ள நிலையில் எமக்கு நாடாளுமன்ற தேர்தல் முக்கியமல்ல, கொரோனாவை இல்லாதொழிப்பதே எமது பிரதான நோக்கம் என பிரதமர் mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் எதிர்வரும் ஜூன் மாதம் இருபதாம் தேதி நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிட்டுள்ளமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் அவர் கூறுகையில், கொரோனா வைரஸின் தாக்கத்தால் இலங்கையில் நிலைமை மிகவும் மோசமடைந்துள்ளது. உயிரிழப்புகள் ஏழு மட்டும்தான் பதிவாகியுள்ளன. ஆனால் கொரோனாவினால் பாதிப்படைவோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இது மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த கொரோனாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர சுகாதார பிரிவினர், மருத்துவத்துறையினர், முப்படையினர் மற்றும் போலீசார் ஆகியோர் முழு மூச்சுடன் போராடி வருகின்றனர். இந்த நிலையில் எமக்கு நாடாளுமன்ற தேர்தல் முக்கியமல்ல. கொரோனாவை இல்லாதொழிப்பதே எமது பிரதான நோக்கம். எனினும் வெகு விரைவில் நிலைமை சரிவந்தால் ஜூன் மாதம் இருபதாம் திகதி நாடாளுமன்ற தேர்தல் நடக்கக்கூடும். நாம் எந்த வேளையிலும் தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம். அதில் வெற்றி பெறுவதிலும் உறுதியாக இருக்கின்றோம். நாடாளுமன்ற சட்டத்தை நாட்டின் அரசமைப்பை மதித்து திகதி குறிப்பிட்டு தேர்தலை தேர்தல்கள் ஆணைக்குழு ஒத்திவைத்துள்ளது. அது பாராட்டத்தக்கது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கொரோனா வைரஸின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இதனால் நாட்டின் இயல்பு நிலை முற்றாக பாதிப்படைந்துள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்துவது குறித்து சிந்திக்கவே முடியாது. எனவே குறைந்தது மூன்று மாதங்களுக்காவது தேர்தல்கள் பற்றி எவரும் வாய் திறக்காமல் இருப்பதே நல்லது என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான sajith premadasa தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற தேர்தல் பற்றி இப்போதைக்கு அவசரப்பட வேண்டாம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் நான் ஏற்கனவே கோரிக்கை விடுத்திருந்தேன். எனினும் ஒத்திவைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற தேர்தல் எதிர்வரும் ஜூன் மாதம் இருபதாம் திகதி நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு வர்த்தமானி மூலம் அறிவித்துள்ளது. ஆனாலும் கொரோனா வைரஸின் பாதிப்பு தொடர்ந்தால் அன்றைய தினமும் தேர்தல் நடைபெற வாய்ப்பில்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பின்னர் அறிவித்துள்ளார். எனவே குறைந்தது மூன்று மாதங்களுக்காவது தேர்தல் பற்றி எவரும் வாய் திறக்காமல் இருப்பதே நல்லது. முதலில் கொரோனா என்ற கொடிய அரக்கனை இந்த நாட்டிலிருந்து நாம் இல்லாதொழிக்க வேண்டும். அதன் பின்னர் தான் தேர்தல்கள் பற்றி சிந்திக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் தொடர்பான தகவல்களை இன்னமும் தொடர் மர்மமாகவே இருக்கின்றது. அந்த நாட்டுக்குள் நடப்பது என்ன என்பதை அறிந்து கொள்வதற்கு சர்வதேச ஊடகங்கள் பகிரத பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கின்றன. எனினும் தொடர்ந்தும் விடை தெரியா கேள்வியாக அவரின் உடல்நிலை தற்போது வரை மூடு மந்திரமாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் ஆபத்தான நிலையில் சிகிச்சையில் இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுவதற்கு இணங்க அவர் மீண்டு வராதுவிட்டால் அவரது சகோதரி கிம் யோ யாங் ஆட்சிக்கு வர வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் கிம் யோ ஆட்சி என்பது எட்டு ஆண்டு கால கிம் ஜாங் ஆட்சியை விடவும் மிக கொடூரமானதாக இருக்கும் என ஆய்வாளர் நட்டாசா தெரிவித்துள்ளார். வடகொரிய தலைவர் கிம் ஜாங் தம்மை எதிர்ப்பவர்கள் மீது எந்த இரக்கமும் காட்டியதில்லை. அது தமது உறவினர்களாக இருந்தாலும் கடுமையாகவே நடந்து கொண்டார். ஆனால் கிம் ஜாங் ஆட்சியை விடவும் கிம் யோ ஆட்சி மிகவும் கொடூரமாக இருக்கும் என நிபுணர்கள் கணிக்கின்றனர். புதுவகை ஆயுதங்கள் மீது அதிக நாட்டம் கொண்ட கிம் யோ வடகொரியாவின் அடுத்த தலைவராக தம்மை தயார்படுத்தியும் வந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பெண் என்பதால் வடகொரிய ஆளும் வர்க்கம் கிம் ஜோவை புறக்கணிக்காது என்றும் கிம் குடும்பத்தாரை அங்குள்ள மக்கள் கடவுளுக்கு நிகராகவே பார்க்கின்றார்கள் எனவும் நட்டாசா குறிப்பிடுகின்றார். கிம் ஜோ ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் தற்போது கிம் ஜாங் எவ்வாறு பார்க்கப்படுகின்றாரோ அதேபோன்ற நிலையில் கிம் ஜோ உயர்த்தப்படுவார். அது மாத்திரமன்றி தமது சகோதரர் கிம் ஜாங் உலக நாடுகளை எதிர்கொண்டதை விட கிம் ஜோ கொஞ்சம் கடுமையாகவே நடக்க வாய்ப்பிருப்பதாக நட்டாசா தெரிவிக்கின்றார். கணினி அறிவியல் பட்டதாரியான கிம் ஜோ சமீப காலமாக தமது சகோதரருக்கு உதவியாக அரசு அலுவல்களிலும் ஈடுபட்டு வருகின்றார். தமது ஒன்பதாவது வயதிலிருந்தே சுவிட்சர்லாந்தில் கல்வியை முடித்துள்ள கிம் ஜோ பல்கலைக்கழக படிப்பை வடகொரியாவுக்கு திரும்பிய பின்னர் முடித்தார். கிம் ஜோ தொடர்பில் தெரிந்து வைத்திருக்கும் கிம் ஜாங்கின் மனைவி ரீசோல்யூ கண்டிப்பாக ஆட்சியை கைப்பற்றும் நடவடிக்கையில் இறங்க மாட்டார் என்றே கூறப்படுகின்றது. வடகொரியாவின் இதுவரையான ஆயுத குவிப்புகளுக்கு காரணம் கிம்ஜோ என நிபுணர்கள் தரப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இது மாத்திரமன்றி கிம்ஜோ உண்மையில் அவரது தந்தை தாத்தாவை விடவும் கொடூர புத்தி கொண்டவர் எனவும் அது கிம்ஜாங் தெரிந்து வைத்துள்ளார் என்றும் சில ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. உலக நாடுகளில் கொரோனா கோரதாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் வடகொரியாவில் மட்டும் பல்வேறு மர்மங்களை கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கொரோனா காரணமாக உலக நாடுகள் பாதிக்கப்பட்டு இருக்கும் நிலையில் சீனா புதிய நடவடிக்கையாக தற்போது டிஜிட்டல் பணத்தை சோதனை முயற்சியில் வெளியிட தொடங்கியுள்ளது. உலகமே கொரோனா காரணமாக ஸ்தம்பித்து போயுள்ளது. இதில் இருந்து எப்படி மீள்வது என்று தெரியாமல் உலக நாடுகள் திணறி வருகின்றது. ஒரு பக்கம் உலக நாடுகள் இப்படி திணறி வர, இன்னொரு பக்கம் சீனாவில் பொருளாதாரம் சீரடைய தொடங்கியுள்ளது. கொரோனா தொடர்பான உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் சீனாவில் பொருளாதாரம் மிக வேகமாக வளர தொடங்கியுள்ளது. இந்த நிலையில்தான் சீனா தனது அடுத்த நகர்வை செய்ய தொடங்கியிருக்கின்றது. உலக நாடுகளுக்கு உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்ய தொடங்கிய சீனா தற்போது தங்கள் நாட்டிற்குள் டிஜிட்டல் கரன்சி எனப்படும் டிஜிட்டல் பணத்தை அமுலுக்கு கொண்டு வந்துள்ளது. சீனாவில் மத்திய வங்கிகள் எல்லாம் இணைந்து இப்படி டிஜிட்டல் பணத்தை இன்று அறிமுகப்படுத்தியுள்ளது. கொஞ்சம் கொஞ்சமாக இதன் அளவை அதிகரிக்கவும் திட்டமிட்டுள்ளனர். ஒரு நாட்டு வங்கியை அதிகாரப்பூர்வமாக டிஜிட்டல் கரன்சியை வெளியிடுவது இதுதான் முதல் முறை. இந்த டிஜிட்டல் கரன்சி என்பது உங்கள் வங்கிக் கணக்கில் சேர்க்கப்படாது. அதற்கு பதிலாக இந்த டிஜிட்டல் கரன்சி என்று தனியாக வேர்ல்டு ஒன்று அளிக்கப்படும். அதில் இந்த பணத்தை வைத்துக் கொள்ள முடியும். இந்த திட்டத்திற்கு டிஜிட்டல் கரன்சி எலக்ட்ரானிக் பேமெண்ட் என்று சீனா பெயர் வைத்துள்ளது. இது சீனாவில் இருக்கும் என் பணத்தின் டிஜிட்டல் வெர்சன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த டிஜிட்டல் கரன்சி எலக்ட்ரானிக் பேமெண்ட் திட்டத்தினை ஐந்து வருடங்கள் ரகசியமாக போட்டு தற்போது சீனா நிறைவேற்றியுள்ளது என்று கூறுகின்றார்கள். மிகவும் ரகசியமாக இந்த திட்டத்தினை சீனா செயற்படுத்தி வந்தமையும் குறிப்பிடத்தக்கது. டிஜிட்டல் பணம் தொடர்பில் நிறைய காரணம் சொல்லப்படுகின்றது. கொரோனா காரணமாக சீனாவில் இருக்கும் பணம் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. சீனா மொத்தமாக இந்த நோட்களை கிருமி நீக்கம் செய்துவிட்டது. ஆனாலும் இனிமேல் பணம் மூலம் கொரோனா வைரஸ் பரவ வாய்ப்புள்ளது என்று அஞ்சப்படுகின்றது. இதை தடுக்கும் விதமாக சீனா இப்படி டிஜிட்டல் கரன்சி பக்கம் செல்ல போகின்றது என்கின்றார்கள். அத்தோடு மற்ற உலக நாடுகளுடன் சீனா இதேபோல் டிஜிட்டல் கரன்சியை பயன்படுத்த திட்டமிடுகின்றது என்கின்றார்கள். தற்போது உலகம் முழுக்க வர்த்தகத்திற்கு அதிகமாக அமெரிக்க டாலர் தான் பயன்படுத்தப்படுகின்றது. இதனை எப்படி மாற்றுவது என்று சீனா இத்தனை வருடங்களாக யோசித்து வந்தது. தற்போது கொரோனா காரணமாக அமெரிக்காவின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சீனா டிஜிட்டல் கரன்சியை களமிறக்கியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொரோனா வைரஸ் பரவியதாக கூறப்படும் சீனாவின் வுஹான் நகர ஆய்வுக்கூட விஞ்ஞானிகள் முற்றிலும் பைத்தியக்காரத்தனமான விடயங்களில் ஈடுபட்டிருந்தனர் என உலக பிரபலமான பேராசிரியர் பெட் ஜுமாகோவ் தெரிவித்துள்ளார். சீனாவில் தொடங்கிய கொரோனா வைரஸ் தற்போது உலகளவில் இருநூற்று பத்திற்கும் மேற்பட்ட நாடுகளை பாதித்துள்ளது. தினமும் ஆயிரம் ஆயிரமாக உயிரிழப்புகள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. இந்த கொடிய கொரோனா வைரஸ் சீனாவின் வுஹான் நகரில் உள்ள ஆய்வுக்கூடத்திலிருந்தே பரவியதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் உலகின் பிரபலமான பேராசிரியர் பெட் சுமாகோவ் இது தொடர்பில் தெரிவிக்கையில், வுஹான் ஆய்வுக்கூடத்தின் விஞ்ஞானிகள் ஆய்வுக்கூடத்தில் பல குழப்பமான முயற்சிகளில் ஈடுபட்டமையே வைரஸ் பரவியமைக்கு காரணம். வுஹான் விஞ்ஞானிகளின் நோக்கம் வைரஸின் நோய்க்கிருமி தன்மையை அறிந்து கொள்வது மாத்திரமே. அவர்கள் வேண்டுமென்று எந்த கொலைகாரனையும் உருவாக்கவில்லை. கடந்த பத்து வருடங்களாக வுகான் ஆய்வுக்கூடத்தின் விஞ்ஞானிகள் பல்வேறு கொரோனா வைரஸ் வகைகளை உருவாக்க முயற்சியில் ஈடுபட்டிருந்தனர். எனக்கு தெரிந்த அளவில் முற்றிலும் பைத்தியக்காரத்தனமான விடயங்களில் ஈடுபட்டிருந்தனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.